Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
இரட்டிப்பான நன்மையை தருவேன். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா 9:12. இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ தேடிக்கொண்டிருக்கின்ற சமாதானத்தை இன்றைக்கே நான் உனக்கு தருவேன். இந்த உலகம் கொடுக்கின்றது போல சிறிது காலம் மட்டுமே நிலைத்திருந்து பிறகு அழிந்து போகிற சமாதானத்தை அல்ல, என்றென்றும் உனக்குள்ளே நித்தியமானதாக தங்கக்கூடியதையே உனக்கு தருவேன். உனக்கு தேவைகள் அநேகம் உண்டு. அவைகளை யாரிடம் கேட்பதென்று தெரியாமல் என்னிடத்தில் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் உன் பெருமூச்சின் சத்தத்தையும் கேட்டு பதில் தருகிறவர். ஆகவே உன் தேவைகளை நான் அற்புதமாய் சந்திப்பேன். அவைகளை நான் சந்திக்கின்ற விதங்களிலிருந்து நீ என்னுடைய அற்புதமான கரத்தின் வல்லமையை அறிந்து கொள்வாய். உன் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து போனது. உன் சிறையிலிருந்து உன்னை அடிமைப்படுத்தும் எல்லா காரியங்களிலிருந்து நீ எனக்கு நேராய் திரும்ப ஒப்பு கொடுக்கும்போது உன் வாழ்க்கையில் நான் இரட்டிப்பான நன்மையை தர வல்லவர் என்பதை மறவாதே. நீ எனக்கு செய்ய விரும்புகின்ற ஊழியத்தையும் உனக்கு நான் தருவேன். நீ கலங்காதே, உனக்குரிய ஆட்களையும் நான் தருவேன். நீ எதிர்பார்த்திருக்கும் ஆசிர்வாதங்களை நான் நிச்சயமாய் தருவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நீர் அறிந்து அவைகளை நீரே எனக்கு தருகின்றதற்காய் உமக்கு நன்றி. இரட்டிப்பான நன்மைகளை என் வாழ்வில் காண செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.